நிக்க வச்சு அவர் சின்னத்தை கொடுத்துருவாரு. அந்த விவசாய சின்னத்தை அவன் சீண்ட மாட்டான். நாம் தமிழர் கட்சி இருக்கு, அப்ப சரியாட்டா கொண்டாடுறான். நீ சின்னத்தை பறிச்சுட்ட, விவசாய சின்னத்தை நாங்க போராடுவோம், சண்டை போடுவோம், முட்டி மோதுவோம். நீ சின்னத்தை பறிச்சு இல்ல விவசாய சின்னம் உனக்கு இல்லைன்னா எந்த சின்னம் கிடைக்குதோ அந்த சின்னத்தை எடுத்து போட்டு போடுவோம். நாங்க போருக்கு தயாராயிட்டோம். கடைசி நேரத்துல ஆயுதத்தை பறிச்சுட்ட, ஆயுதமே இல்லையா, நாங்க ஆயுதமா மாறுவோம். நீ பேய் முகத்தை சின்னமா கொடுத்தாலும் சரி, மக்கள் தேடி வந்து எங்க தாண்டா போடுவான். நாங்கள் இந்த மக்களுக்காக வந்தார்கள். அவனுக்கு தெரியும் எங்க உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு, சத்தியம் இருக்கு, நாங்க அப்படி கட்டி நிக்கிறோம்னு. நீ என்ன ஏழு விசாரணை போட்ட, எதுக்கு என்னை அனுப்புற? என்ன ஏழுங்க, இந்த நாட்டுல பயங்கரவாதிகள் தீவிரவாதிகளை பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு புலனாய்வு அமைப்பு. அந்த அமைப்பு வெட்டி வேலையாக எங்களை சோதனை பண்ணுது, எங்களை விசாரணை கூப்பிடுது. எனக்கும் அழைப்பாணை சம்மன் கொடுத்து என்னையும் விசாரிச்சாங்க. நானும் என்னை அனுப்பத்துக்கு போறேன், போய் உட்கார்றேன். என்ன வழக்கு அப்படின்னு போன உடனே அவர் தெரியுமான்னு கேக்குறாரு. நான் உடனே தெரியும், இந்த சேலம் ஓமலூர்ல ரெண்டு பேரும் வந்து நாட்டு வெடிகுண்டு தயாரிச்சாங்களே அதானே. இல்ல இல்ல, ஜெர்மனில இருந்து சீடல் முருகன் ஒருத்தர் அவங்களை கூப்பிட்டு இருக்காரு, அதுதான் வழக்குங்கிறாங்க. சரி, சீடல் முருகன் ஒருத்தர் கூப்பிட்டு இருக்காரு, அந்த போனை நான் எடுத்தானா? நான் எடுக்கல, எனக்கு வந்திருக்கு, நான் எடுக்காம விட்டேன். உனக்கு மிஸ்ஸால வந்துச்சு, அவர் என்ன சொல்ல வந்தான்னு கேட்கிறான். என்ன நான் எடுத்து பேசணும்னா கேட்கலாம், நான் எடுக்கல, எனக்கே தெரியல யாருன்னு. நீ கண்டுபிடிச்சால மிஸ்ஸா கொடுத்தாருன்னு அவருக்கே போன போட்டு என்ன பேச வந்த, அவரே கேட்க வேண்டியதுன்னு. 8 மணி நேரம் விசாரணை. அவர் ஜாலியா பேச, நான் ஜாலியா பேச. மத்தியானத்துக்கு மேல அவர் கையை முடிக்கிறார், சோம்பல் முடிக்கிறாரு, நான் கையை கட்டிட்டேன். இந்த சந்திரா நகைச்சுவை இல்ல, ஒரு நகைச்சுவை என்னது, சங்கீத சுரங்கள் ஏழே கணக்கான பாட்டு விடுது நமக்கு பேக்ரவுண்ட்ல, என்ன பண்ணுது இல்லை. ஆனா வெளியில தொலைக்காட்சிகள்ல 125 கேள்விகள், கிடுக்குப்படி விசாரணை, இடும்பாவன காட்சி நெருக்கடி. என்னடா நெருக்கடி? அவன் வெளி உலகத்துக்கு நம்மள பயங்கரவாதி தீவிரவாதிகள் சித்தரிக்க முற்படுறான். ஆனா உள்ள என்ன பண்ணா, மத்தியானம் ஆயிடுச்சு, ஒன்னாயிடுச்சு, இங்க போய் வெளில போய் சாப்பிட்டு வந்துடுறீங்களா? இது சாப்பிட்டு வரியா? அவன் வெளில மீடியாக்காரன் போய் உட்காந்துருக்காங்க, என்ன நினைப்பாங்க? நான் பசிக்க வந்துருக்கேன் போய் சாப்பிடுறதுக்கு, சாப்பிட வேண்டாம் விடுங்க, இல்ல ஏதாவது சாப்பிடுங்க, எனக்கு பழச்சாறு கொண்டு வாங்க, இல்ல இல்ல வேண்டாம் சாப்பிடுறீங்க, தயிர் சோறு சாப்பிடுங்க, நல்லா இருக்குங்க சாப்பிடுங்க, இதான் உள்ள அடைஞ்சது கருமம். ஆனா வெளில என்ன, என்னையே பயங்கரவாதி, அது எல்முருகன் சொல்றாரு, அந்த தேச விரோத செயல் ஈடுபட்டவங்களை கட்டாயம் நான் கைது பண்ணுவோம்.
எதுக்கும் அசர் ஆட்கள் இல்லை, அஞ்சுகிற ஆட்கள் இல்லை. குண்டர் சட்டமும் சட்டம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் தான் குண்டர் சட்டத்தை வந்து பெரிய பெரிய ஆளுங்க மேல போடுவாங்க. குண்டர் சட்டம்னா பயங்கரமான சட்டம் நினைச்சிட்டு இருந்தேன். 2018 எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல காவிரி உரிமைக்காக ஐபிஎல் மைதானத்தை முற்றுகையிட்டு காவிரி உரிமைக்காக போராடுறப்ப அன்னைக்கு என் மீது வந்து போலீஸை தாக்கினதா வழக்க போட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு பொய் வழக்கு போட்டாங்க. அப்புறம் குண்டர் சட்டத்தை போட்டு சென்னை புழல் சிறையில போட்டு அடைச்சாங்க. அது வரைக்கும் குண்டர் சட்டம்னா என்னமோ நினைச்சிட்டு இருந்தேன். என் மேல குண்டர் சட்டம் போட்டாங்க, சீன் ஆயிடுச்சு. அந்த மாதிரி சிறைன்னு அச்சுறுத்தணும். சிறையெல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்த காலம் சொல்லுவான், ஜெயிலுக்கு போனோம்னா கம்பி ஏறணும். எதுக்குடா கம்பி ஏறணும்? கேரம் போர்டு இருக்கு, செஸ் போர்டு இருக்கு, வார பத்திரிக்கை இருக்கு, தாயக்கட்டை இருக்குது, நிறைய விளையாட்டு இருக்கு. பல்லாங்குழி தான் இல்லை, நிறைய விளையாட்டு இருக்குது. தொலைக்காட்சி இருக்குது, சில இடங்கள் தொலைக்காட்சியும் இருக்குது. செய்திகளை படிக்கலாம், அதான் சிறப்பா இருக்கும். அப்புறம் வந்து இவங்க சொல்றாங்க, ஜெயிலுக்கு போய் களி திங்கணும். ஏன் களி திங்கணும்? களியெல்லாம் திங்க வேண்டியதில்லை, பிசி பண்ணி வச்சிருக்கான். காசு இருந்து வெளில போட்டாங்கன்னா காலைல தக்காளி சோறு, முட்டை, வடை, போண்டா எல்லாம் சிறப்பா இருக்கும். மத்தியானம் அவன் காசு கட்டினா அவன் சோறை போடுறேன். மத்தியானம் சோறை போனது வைக்கிறப்ப சாப்பிட்டு தூங்குங்க, 4 மணிக்கு டீ விட வர்றேன், டீ வடை விட வர்றேங்கிறேன். அது ஞாயிற்றுக்கிழமை தூங்குறப்ப காலையில அந்த கம்பியை தட்டி மதியம் என்ன சாப்பாடு வேணும் உனக்கு, சைவமா அசைவமா? அப்ப வருமானம் ஒரு பேரானந்தம். வெளியில இருக்கிற போது நம்மள ஒரு ஆளு சீண்டாது, கேட்காது. ஞாயிற்றுக்கிழமை காலையில தட்டி மதியம் சைவம் வேணுமா அசைவமா கேட்கறாங்கடா, எங்கடா கிடைக்கும் கொண்டு பணம் வரும். ரம்ஜானுக்கு அவனே வந்து இந்த பிரியாணி சாப்பிடுங்கிறான். சிறை என்பது என்ன? துணிஞ்சவனுக்கு இதெல்லாம் சாதாரணம். என்ன ஒண்ணு வடிவேல் நகைச்சுவை வரும்ல, சும்மா இருக்கிறவனுக்கு பெரிய கஷ்டம் தெரியுமா? அந்த மாதிரிதான் ஜெயிலு. சாப்பிட்டு சும்மா இருக்கணும், அதான் அவனுக்கு வேற ஒண்ணும் இல்லை. காலையில எழுந்திரிச்சவன சிறைக்குள்ள எழுந்திரிச்சவன போய் குடிடா, டேய் காலையில குடிச்சிட்டு ஆபீஸ் ஆட போறேன், எங்கடா போறேன், விடுங்கடா என்ன அப்படின்னு. அவன்தான் சிறை. அதுவும் குண்ட சட்டம் பாய்ச்சினா மிஞ்சி மிஞ்சி போனா 3 மாசம் 4 மாசம். தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டாலும் 4 மாசம் தான். இப்ப என்னைய போட்டா 7-8 மாசம், அவ்வளவுதான். நாம வந்து கொலை செய்யல, கொள்ளை செய்யல, கொள்ளையடிக்கல, நம்ம வன்கொடுமை செய்யல, ஊரார் சொத்தை அபகரிக்கல, மக்கள் வரிப்பணத்தை வீணடிக்கல, அரசோட சொத்தை வந்து நம்ம அழிக்கல. நாம் மக்களுக்காக போராடுறோம், அரசதிகாரத்தை எடுத்து பேசுறோம். அதுக்கு குண்ட சட்டத்தை பாய்ச்சுவோம், தேசிய பாதுகாப்பு சட்டத்தை பாய்ச்சுவான், என்னைய போட்டு விசாரணை போடுவான் அப்படின்னா துணிஞ்சு போகணும். தலைவர் பிரபாகரன் சொல்றாரு, சத்தியம் எமக்கு சாட்சியாக இருக்கிறது, வரலாறு எமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது, நாம் துணிந்து போராடுவோம், துணிந்து போராடுவோம்.